Rama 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 Jaya Hari Rama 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 Hari Hari Rama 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 Jaya Hari Rama Rama Sita Rama.
இந்த ராவணன் தூக்கிட்டு வந்தானே, அப்ப மட்டும் என்ன பண்ணேன்னா அதை நான் ஆப்ட் பண்ணி வரல, என் தலைமையில ஃபோர்ஸ் போட்டேன், என்னால முடியல. இப்ப நானே விரும்பி வந்தேன்னா அது சரியில்லை. ஆகையினால ஆஞ்சநேயரா அந்த யோஜனை வேண்டாம். காமம் தம விபர்யாப்தகா திகந்தும் சர்வ ராட்சசான். நீ அத்தனை பேர் சண்டை போட்டு ஜெயிச்சேன்னு அழிச்சுன்னு போயிடுவேன். அப்புறம் என்ன ஆகும்? உலகம் முழுக்க ராமனுக்கு பவரே கிடையாது, எல்லாம் ஆஞ்சநேயர்னு சொல்லுவோம். ராமனுடைய புகழ் மங்கி போயிடும்பா. ராகவஸ்ய யசோஹியேது, இந்த ராட்சசாலாம் நீயே கொன்னுட்டியானா அப்புறம் ராமபிரானுக்கு என்ன பெருமை இருக்கும்? இப்பவே கதை சொல்றான், ராமக்கோனான் மனைவியே ராவண கோணான் தூக்கிட்டு போயிட்டான், அனுமத் கோணான் கொண்டு வந்துட்டான்னு வேடிக்கையா சொல்றான் கிராமங்கள்ல. நீ தான் சேர்த்து வச்சேன்னு சொல்றான் இப்பவே. அதுல எரியற நெய் நெருப்புல நெய் குத்துற மாதிரி எண்ணெய் குத்துற மாதிரி நீயே என்ன தூக்கின்னு போயிட்டியானா திரும்பி ஒரு மாயாமிருகம், ஒரு மான், மாயமான், அந்த மாயாமிருகம் கொண்டு போன சீத்தைய ஒரு குரங்கு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துரு கதையாயிடும். அது ராமனுக்கு நன்னா இருக்குமா? ஆகையினால நான் உன்னை பர்திரு பக்தி புரஸ்கிருத்தே ராமா தன்யஸ்ய வானரா, கணவனுள்ள பக்தியினால ராமனை தவிர ஒரு ஆடவனை நான் தீண்ட முடியாது. அதனால ராமன் இங்கே வரணும், இங்க வந்து என்னை மீட்டுட்டு போகணும், அதுதான் அழகு. எதிராமோ தசக்ரீவம் இகஹத்வா சராட்சசம் மாமிதோ கிருஹ்ய கச்சேது தத்தஸ்ய சதிருஷம் பவேத். அவனுக்கு அதுதான் பொருத்தமா இருக்கும். அவன் வந்து இங்கே இந்த ராவணனை அழித்து லங்கையை துவம்சம் பண்ணி என்னை அழித்து கொண்டு செல். நீ அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணு என்று பிராட்டி சொன்னான். கேட்ட உடனே விழுந்து நமஸ்காரம் பண்ணு. ஷார்ட்கட்ல போற விரும்பல. அந்த ஷார்ட்கட் கேஸ் தான் ஆபத்து என்னைக்கும். எல்லா ப்ராப்ளமும் என்ன, ஷார்ட் டியூரேஷன் நிறைய பணம் சம்பாதி. ஒரு நோட்டை ரெண்டு நோட்டா மாத்தி தரேன், ஒரு பூஜை பண்ணி உங்க வீட்டில் எவ்வளோ 500 நோட்டு இருக்கு எல்லாத்தையும் கொண்டு வா. இப்போ சந்திக்கிற 5 தான் இருக்கு, 5 போராது பூஜைக்கு. பேங்க்ல இருந்து எவ்வளோ பணம் இருக்கோ நாளைக்கு எடுத்துட்டு வாங்க, நாளைக்கு வந்து பெரிய பூஜை பண்றேன், அந்த 10,000 அப்படியே உங்களுக்கு 20,000 வந்துடும், அவ்வளோதான். வாங்கோன்னு வர சாபையாரை உட்காந்து வச்சா ஹோமம் பண்ணா 10,000 கொடுங்கன்னா சிஷ்யன் அதை வச்சுக்கோ அப்படின்னார். சிஷ்யன் போயிட்டான் கிளம்பி. கொஞ்ச நாள் ஹோமம் பண்ணிட்டேன், கொஞ்ச நாள்ல பணமாக கொட்டும், நான் போயிட்டு வரட்டுமா தட்சிணை கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் விட்டோம். இந்த மாதிரி ஷார்ட்கட்ல சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும்னா உள்ளதும் போகும்.
ஒரே ஒரு வழிதான் உண்டு, ஸ்ட்ரைட் ரூட் ஒன்று தான் உண்டு. நாம் எல்லா ப்ராப்ளமும் ஷார்ட்கட்டில் தான் ஏமாந்து போய் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஏ செகண்டில் சபலமாய் காட்டிக்கிறோம். மாதம் 15 ரூபா கட்டினேன்னா உங்களுக்கு ஒரு பவுன் ஒரு வருஷத்தில் கொடுத்துட்றேன் அப்படின்னு மாதம் 15 ரூபா கட்டினா ஆளையே காணும், தேடி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான பல ஏமாத்து வேலைகளை பண்ணுவா. அதுக்கே இடம் கொடுக்கக்கூடாது, நேர் வழியிலே போகணும்னு உபதேசம் பண்ணி உன்னை வைத்துக்கொண்டு நான் உன் மீது ஏறி வந்தால் என்னுடைய கற்புக்கு அது ஒத்து வராதுன்னு காண்பிச்சே, உன்னை தவிர வேற யாரம்மா இப்படி பேச முடியும்? ராமனுடைய பத்னி நீ ஆகிலாம் அழகா பேச. இந்த விவரத்தை அத்தனை ராமற்றன் அப்படியே சொல்லுவேன், கேட்டு சந்தோஷப்படுவான். சோஷ்யதே ஜெய்வ கா குத்ஸ்தா சர்வம் நிரவசேஷதா. ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்றேன் தேவி. சரி, என்னோட நீ வரமாட்டேங்கிறது நியாயம். நான் உன்னை பார்த்துட்டு வந்திருக்கேன்னு ராமனுக்கு தெரியணும் இல்லையா? அவர் ஒரு அடையாளம் கொடுத்தாரு, கொடுத்துட்டேன். நீ ஏதாவது ஒரு சொல்லு அடையாளம், அது ராமபிரானுக்கு இவன் உண்மைதான் சொல்றான், சீதையை பார்த்துருக்கான்னு தெரியட்டும். இல்லைன்னா அவர் வேற சந்தேகப்படுவார், நம்ம ஆறுதலுக்காக சொல்றான் போல இருக்கு, சும்மா கவுன்சில் பண்றதுக்கு. சார் உங்க நம்பர் வரலையா, நாளைக்கு ஒரு ரிசல்ட் வரதா, விட்டு போற நம்பர்லாம் அதுல வரப்போறது அப்படின்னு ஒரு நாள் ராத்திரி வரைக்கும் நிம்மதியா இருக்கட்டும். நம்பர் வராது, இவன் எழுதின பரீட்சை இவனுக்கு தெரியும். ஆனா ஃப்ரெண்டு சொல்றேன், இன்னைக்கு வரலான்னு இல்லை, நாளைக்கு வந்து நான் எராட்டா போட போறா ஹிந்துல, அப்போ ஒரு நம்பர், அது வரைக்கும் வெயிட் பண்ணா அந்த ராத்திரி நிம்மதி. அந்த மாதிரி நம்ம கவுன்சில் பண்றதுக்கு சொல்றான் போல இருக்கு என்று ராமபிரான் எண்ணலாம். அது கூடாது. என்னால உன்னை நான் பார்த்ததற்கு ஏதான ஒரு அடையாளம் கொடுக்கும். இதம் ஸ்ரேஷ்டம் அபிஜானம் ப்ரூயாஸ்துவம் துவம பிரியம். உடனே பிராட்டி ஒரு அடையாளம் சொன்னான். அடையாளம்னா கதை சொன்னா. ராமபிரான் மாதிரி முதல்ல ஒரு நகையை எடுக்கல, முதல்லயே நகையை கொடுத்துருக்க வேண்டியதானே. அவன் நகை கொடுத்தாலும் ஆஞ்சநேயர் சும்மா இருக்க மாட்டார், வாங்கிக்க மாட்டார். ஏன் அப்படின்னா அவன் நகையெல்லாம் கட்டி மூட்டையா கட்டி போட்டிருந்தா, அதுல ஒன்னத்தை தூக்கி கையில வச்சு இந்தா என் நகைன்னு கொடுத்துட்டா. இப்போ ராம ஆஞ்சநேயரும் சீதையும் அவ்வளவு டீப்பா திங்க் பண்றா. ஒரு நகை, சீதாதேவி நகையெல்லாம் கட்டி போட்டிருந்தாலும் ரிஷிமுக பருவத்துல வீசி எறிஞ்சாலும் மூட்டை கட்டி அதானே வச்சுட்டு சுக்ரீவன் காண்பிச்சா ராமனுக்கு. அப்பதானே லக்ஷ்மணன் சொன்னார், நாகஞ்சானாமி கேயூரே நாகஞ்சானாமி குண்டலே நூபரேத்தபிஜானாமி நித்தியம் பாதாபிவந்தனா. பாரு லக்ஷ்மணா, இது சீதையினுடைய தோடுறா, அதேதான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அப்படின்னு ராமன் சொன்னார். அப்படியா, எனக்கு தெரியாதுன்றார் லக்ஷ்மணன். அந்த மாதிரி லக்ஷ்மணனை பார்த்து ராமன், இது ராமன் சீதையினுடைய தோடு தான் அப்படின்னார். சாட்சி எனக்கு தெரியாதுன்னுட்டான்.
சுக்ரீவன் பார்த்தான், இது அண்ணன் சொல்றான், இது என் ஒய்ஃப்துங்கிறான், தம்பி எனக்கு தெரியாதுங்கிறான். எந்த நகையை பார்த்தாலும் இந்த ஒய்ஃப் நகைன்னு தூக்கிட்டு இருக்கான் இவன், அவ்வளோ காதலா அப்படின்னு சுக்ரீவன் அவன் ஏற்கனவே சந்தேகப்பிராணி. அவன் சந்தேகத்தோட பார்த்தான் ராமனை. நாகம் ஜானாமி கேயூரே நாகம் ஜானாமி குண்டலே, இது தோள்வளை சீதை இது அப்படின்னு அவ்வளோ நகையோட அனுப்பிச்சிருக்கார். யாரு? தசரதர். நகையாத்திரோட தான் சீதை வந்திருக்கா காட்டுக்கு. இந்த மாதிரி தோள்வளை ஒண்ணு தோள்வளை தாண்டா இருக்கு, இது ரைட்டு போல இருக்கு, லெப்டா காணும், இது சீதை தான், தெரியல அவனுக்குன்னார். எனக்கு தெரியல அண்ணா. சரி, இது ரொம்ப ரிஸ்கா இருக்கு, இந்த பிள்ளை சாட்சி சொல்றது இப்படி இப்படி பயங்கர சாட்சியை வச்சுட்டு எப்படி கிளைம் பண்ண முடியும் ராமன்? அனுமாரும் ஆச்சரியத்தோட பாக்குறார், சுக்ரீவன் சந்தேகத்தோட பாக்குறான். அப்புறம் இதை எடுத்து எடுத்து பாரு, இதுதான்டா சிலம்பு, சீதா கால் சிலம்பு, அண்ணா இது எனக்கு தெரியும், இதை மட்டும் தெரியுங்கிறதே அப்படின்னு பார்த்தான் சுக்ரீவன். நூபுரே து அபிஜானாமி, நன்னா தெரியும், மதனியினுடைய கால் நூபுரம் தான் இது, எப்படிடா இதை மட்டும் தெரியுங்கிற, மற்ற ரெண்டும் தெரியலன்ட்டார். நித்தியம் பாதாபிவந்தனா, தினம் நமஸ்காரம் பண்ணுவேன் கார்த்தால சந்தியாவந்தனம் பண்ணிட்டு, அப்ப இதை பார்த்து, இதுக்கு மேல பார்த்தது இல்லாம அப்படிப்பட்ட லட்சுமணத்தான் சீதை என் மீது ஆசை வைத்து வைந்தாய்ன்னு சொன்னான். சாமியார் தூக்கிட்டு போயிட்டான். ஆனா விஷயம் அங்க இருக்கான். அந்த மாதிரி நகையில இவர் ஒன்று சுக்ரீவனே இன்னொரு பேட்ச் கட்டி வச்சுவிட்டு அதுல இருந்து ஒரு சூடாமணி எடுத்து கொடுத்து கொஞ்ச நேரம் சந்தோஷமா கொடுத்துட்டான்னா, அதற்காக அந்த வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு தான் சீதாதேவி முதல்ல நாக்கு சூடாமணியை கொடுக்கல. அவர் ஒரு இன்சிடென்ட்டை அடையாளமா சொல்ற. இதம் சிரேஷ்டம் அபிஜானம், இது உயர்ந்த அடையாளம் சொல்றேன். சைலஸ்ய சித்திரகூடஸ்ய பாதே பூர்வோத்தரே ததா. சித்திரகூட மலையில முதல்ல வனவாச தொடக்கத்துல நாங்க இருந்தோம். மந்தாக்கினி ரிவர்ல ஸ்விம்மிங் பண்ணினோம். லக்ஷ்மணன் தூரக்க இருக்கார், பிரைவசியில இருக்கோம், நானும் அவரும் அண்ணாவும் பண்ணி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தூரக்க இருக்கார். அப்போ நீச்சல் அடிச்சோம் ரெண்டு பேரும். நடுவுல ஒரு கல் பெருசா, அது வரைக்கும் யார் போயிட்டு முன்னாடி வரான்ட்டு நீச்சல். அதில் ரெண்டு பேரும் நீச்சல் அடிச்சு டயர்ட் ஆயிடுச்சு. உடனே நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் ராமபிரான் சொன்னார், கொஞ்ச நாள் படுத்துக்கோன்னார். வெறும் தரையில படுத்தக்கூடாதுன்னு பக்கத்துல நாலஞ்சு தர்பத்தை எடுத்து பிடிக்கி போட்டார். அது மேல நான் படுத்துட்டேன். அவருடைய தொடையில தலை வச்சு படுத்துட்டேன். ஆடாம அசையாம இருந்தார். மனைவி அப்படி பாதுகாத்தார். அப்புறம் எனக்கு கொஞ்சம் தூக்கம் கலைஞ்சு ஃப்ரெஷ் ஆயிட்டேன். நீங்க தான் படுத்துக்கோங்களேன் அப்படின்னு சொன்னேன். சரி என்று ராமபிரான் மடியில படுத்துட்டான். சுக சமயா போதித ஸ்ரீமான் சுகசுப்த பரந்தபா.
என் மடியில தலை வைத்து ராமன் படுத்திருக்கான். ஆஞ்சநேயரே அவர் படுத்திருக்கிறது பார்த்திருக்கிறான்னு கேட்டா சீதை. அவர் படுத்துட்டு எங்க நான் பார்த்தேன், எவ்வாறு உக்காண்டே தானே இருக்காரு. சீதை சீதைன்னு இருக்கார், தூங்குறதே கிடையாது. டபால்னு தூங்க வரும், உடனே சீதைன்னுவார். அதனால அவளை நான் படுத்துட்டே பார்க்கலாம். அவர் படுத்துட்டு அழகா பார்க்கணும்பா. எத்தனை ஊர்ல படுத்துட்ட போஸ்ட்ல பார்க்குறோம். ஏறார் கோலம் திகழ கிடந்தா, யாராவது படுத்துட்டு இருக்கு போஸ்ட் கொடுப்பாளா? அதெல்லாம் அந்த காலத்துல அந்த 3 டயர் ரயிலில் போனோம்னா ஒருத்தர் படுத்துட்டு இருப்பா. ராத்திரியில் எழுந்து அப்படி கொஞ்சம் டாய்லெட் போயிட்டு வரலாம் போனோம்னா படுத்துட்டு இருக்கிற ஜனங்களெல்லாம் பார்த்தா பயமா இருக்கும். ஒருத்தர் வாயை திறந்து இப்பயே போயிட்டார் போல இருக்கார், இன்னொருத்தர் ஆன்னு கொரட்டை விடுறார். அப்புறம் படுத்துட்டு இருக்கிறச்சே உக்கா மனுஷா முழிச்சுட்டு இருக்கிறச்சே தலையை அட்ஜஸ்ட் பண்ணிப்பா, இப்படின்னுவா அப்படின்னுவா. படுத்துட்டு இருக்கிறச்சே அதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் எம்பெருமான் பள்ளி கொண்டு இருக்கிறச்சே அவ்வளோ அழகா இருப்பானோ. அதுதான் ஆழ்வார் சொல்றார், ஏறாறு கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானே. கோலம் திகழ கிடப்பதுன்னு ஒரு அழகு, படுத்துக்கிறதே அவ்வளோ அழகா இருக்கும். அப்படி ஸ்லீப்பிங் பியூட்டின்னு சொல்றாளே, உண்மையான ஸ்லீப்பிங் பியூட்டி ரங்கநாதன் தான், ஆறாவது தான் கும்பகோணத்துல. அப்படி பண்ணுவார். பள்ளி கொண்டு இருக்கிறத பார்த்திருக்கியா நீ? சுக சுப்தனா பள்ளி கொண்டிருப்பான் அப்படின்னா நிச்சயமா ப்ராப்ளத்துல மாட்டிப்பார். ஏன்னு கேட்டா நம்ம தாம்பரத்தில் ஒரு தடவை நடந்தது. நான் அங்கே அர்த்தால டூர் போயிட்டு வரேன், விடிய போகிற டைமயம் ரயில்வே ஸ்டேஷன் இறங்குறேன், அங்கே பெரிய சத்தம். என்னன்னு கேட்டால் ஒரு டீக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு யங்ஸ்டர், அவர் என்ன பண்ணியிருக்கார், இதுக்கு முன் ட்ரெயினில் வந்திருக்கார். அப்போல்லாம் ஒரு ட்ரெயின் வரும், அதுக்கு வந்து திருட்டு ரயில் பேர், யாருக்கான்னு தெரிஞ்சு போல. அது 3:30 மணிக்கே தாம்பரம் வந்துடும், கடலூர் பேசஞ்சர். அதை திருட்டு ரயில்னு செல்லமாக கூப்பிடுவா. ஏன்னா திருட்டு ரயில் டிக்கெட் இல்லாதவளால் தான் வருவாளாம். டிடிஆர் தூங்கி போயிடுவார், போயிடலாருட்டு. அந்த திருட்டு ரயிலில் வந்திருக்கான் அவன், படிக்க மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். ஒரு அட்டாச்சு நிறைய கலெக்ஷன் பணம் இருக்கு, அதில் 1 லட்சமோன்னு இருக்கும் அந்த காலத்தில் வச்சிருக்கான். அந்த அட்டாச்சியோட 3:30 மணிக்கு இறங்கினான். இறங்கின உடனே அவன் வீட்டுக்கு போக முடியாது, ஆட்டோ பஸ் கிடையாது, 5 மணிக்கு தான் பஸ்ஸு, இன்னும் 1.5 மணி நேரம் இருக்குது. ஆட்டோக்காரன் போயிட்டா பாதி அட்டாச்சியில் பணத்தை கேட்பான் அவன், எதுக்கு வீண் வம்பு, காற்று நன்னா அடிக்கிறது அப்படின்னு தாம்பரம் ஸ்டேஷனில் ஒரு நீளமான சிமெண்ட் பெஞ்சில் தலைக்கடியில் அட்டாச்சியை வச்சுட்டு படுத்துட்டார், ஷூவை கட்டி போட்டு. இது நடந்திருக்கு. அவர் வெயில் சுரீர் பட்ட உடனே எழுந்துட்டார். நானும் அப்பதான் வந்திருக்கோம் ஜனங்கள்லாம். அவர் லபோதிபோன்னு அடிச்சுக்கிறார். பாருங்க, அட்டாச்சி தலை வச்சுட்டு படுத்துட்டு செங்கல்லா போயிடுத்துக்கிறார். அட்டாச்சி செங்கல்லா போல. ராத்திரி இவர் நன்னா தூங்குறத பார்த்து அற்புதமான ஆசாமி வந்து மெல்ல அவர் தலையை தூக்கி செங்கல் 2 தலைக்கு வச்சுட்டு அட்டாச்சியை தூக்கிட்டு போயிட்டான். சரி போய் தூக்கிட்டான் ஷூவை.
அந்த மாதிரி சில பேர் தூங்கினா மிஸ்சீஃப் பண்ணலாங்கிற வருவா. ஆனா சீதா சொல்றா, பிரபு எங்க அப்பன் ராமபிரான் அண்ணா தூங்குவான் படுத்துருக்குச்சே, கொஞ்சம் மிஸ்சீஃப் பண்ணலான்னு கிட்டக வந்தாலே பயம் வந்துருவான். எழுதுனா என்ன பண்ணுவார்? சுக சுப்தகா பரந்தபகா. யாரானு எதிராளி வந்தா நடுங்குவான், மிஸ்சீஃப் பண்றதுக்கே பயப்படுவான். அப்பேற்பட்ட கோலம். அப்போ ஒரு காக்கை அது என்னுடைய மார்பகத்தை வந்து தீண்டித்து. அது இந்திரனுடைய பிள்ளையான் காக்கை. இந்திரனுக்கு காக்கையில ஒரு ஒய்ஃப், குரங்குல ஒரு ஒய்ஃப், அப்படி விதவிதமெல்லாம் ஒய்ஃப். அவன் சில பேர் இருக்காள் இல்லையோ அந்த மாதிரி வச்சுட்டு அப்படி வாழ்க்கையை நடத்துறான். அந்த மாதிரி இந்த காக்கைக்கு பிறந்த பிள்ளை அது காக்காசுரன். அது தேவனுடைய பிள்ளையானாலும் அசுர புத்தியோடதெல்லாம் காக்காசுரனே பேராயிடுச்சு. அது எங்களுக்கு அப்ப தெரியாது அனுமாரே. அது நான் சீதை ராமபிரான் மடியில படுத்துருக்குச்சு, என் மார்பகத்துல இருந்து கொத்திட்டு ஐயோ அப்படின்னு கத்தலை. ஏன்னா ராமனுக்கு தூக்கம் கெட்டு போயிடுமேன்னு பொறுத்துட்டு. இப்படி மனைவிகள் இருக்கா. மத்தியானத்துல தூங்கினா சில வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை பண்ணி தூங்கினான்னா மனைவி ஓடி மிக்சியை போட்டு அப்பதான் ஆப்ரேட் பண்ணுவா. ஏண்டி இப்படி போடுற, தூங்க விட மாட்டியா அப்படின்வான். இத்தனை நாள் 6 நாள் ஆபீஸ்ல தூங்கினா எப்போது உட்காருங்க எழுந்து அப்படின்னு. அப்படி இல்லாம சுகசுத்த பரந்தபகா, அந்த ராமபிரான் மேல நாம எழுப்பக்கூடாது, பாவம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருன்னு நினைச்சேன். ஆனா ஒரு விஷயத்த நான் கவனிக்கல. அது என் மார்பகத்தை தீண்டினா அதுல இருந்து ரத்தம் பெருகிறது. அந்த ரத்தம் ராமபிரானே நெத்தி போட்டுல தெரிச்சுட்டு அவ்வளவுதான் எழுந்துட்டான். சுட சுட நெத்தி போட்டுல பறந்த அந்த ரத்தம் பட்ட உடனே என்ன பார்த்தேன், யார் இது, யார் உன் மார்பகத்தை தீண்டி புண் பண்ணி இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம். யார் பாம்போட விளையாடுறான் அப்படின்னு சொன்னோம். அந்த காக்கை இருக்கே தூரக்க ஒரு மரத்துல உட்காந்துருக்கு, போக வேண்டியதானே. அது ரத்தத்தை கொத்தியா எடுத்து அதுல ஆசை எடுத்து போயிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. அதை அப்படி சாட்சி சாட்சி அப்படி பாக்குறது என்ன என்ன பண்ண முடியும் உன்னால? நான் பறக்க வல்லவன், நீ எங்க படுத்திருக்க, உங்ககிட்ட பக்கத்துல வில்லு இல்லை அம்பு இல்லை, உண்டி வில்லும் இல்லை அம்பும் இல்லை, எப்படி அடிப்ப? அதெல்லாம் என்னை நீ ஒன்றும் செய்ய முடியாது என்கிற திமிரோட அந்த பாக்கா காக்க அகங்காரத்தோட ராமனையும் பார்க்கறது என்னையும் பார்க்கறது. எனக்கு கூட ஐயோ பாவம் மாட்டிக்க போறதேன்னு வருத்தம், அதுக்கு அது தெரியல. அப்ப ராமபிரான் கீழே போட்டிருந்தானே தர்ப்பங்கள், அதுல தானே நான் படுத்துட்டு, அப்புறம் அவன் படுத்துட்டான். அதுல ஒரு தர்ப்பத்தை எடுத்தான். ஆசன தர்ப்பம்னாலே மட்டும் அது நாம் படுத்துட்ட தர்ப்பம்.
எங்கேயா ஆசனத்துல போய் தேவை வைப்பால உயர்ந்த பிரசாதத்தை. அந்த காலத்துல அகோபில் மடத்துல விநியோகம் பண்ணி நான் கும்பகோணத்துல சின்ன வயசுல ஒரு துண்டு போட்டு உட்காந்துருந்தார், வேஷ்டி அழுக்காயிட போறது. புளியோரை கொடுத்தா, மக்களமான புளியோரை. நம்ம அங்கிருந்து போனா அங்கே புளியோரை வாசனை அடிக்கிறது நம்ம அஞ்சு மகா ஆஞ்சநேயர் கோயிலில். அந்த மாதிரி அகோபில் மடத்து புளியோரை அமக்களமாக வாசனை அடிக்கிறது. அந்த புளியோரை கொடுத்தா அந்த சுவாமி என்ன பண்ணார், அந்த பத்திரமா வாங்கி ஆற்றுக்கு எடுத்து பண்ணி கீழே போட்டிருக்க துண்டை எடுத்தார், அதில் வாங்கிட்டார். பக்கத்தில் ஒருத்தரை கேட்டார், நான் 10 வயசு பையன், ஏன் ஆசனத்தில் போய் வாங்கி போயா விநியோகத்தை, பெருமாள் பிரசாதத்தை அப்படின்னு. ஆசனே விநியோகான்னு சொல்லியிருக்கா இல்லையா அப்படின்னு எடுத்து போட்டார். அது மாதிரி ஆசனத்தை மட்டும் தானே, அவர் சொன்னது தப்பு. ஆசனத்தில் உட்காந்து மந்திரத்தை சொல்லணும்னு அர்த்தம். அவர் ரொம்ப கெட்டிக்காரு, ஏதோ ஒரு ரூலை கோட் பண்ணி கழும் போயிட்டார். ஆசனே விநியோகம் வாங்கிட்டார். விநியோகம்லாம் ஆசனத்தில் வாங்கிக்கணுமா, நான் துண்டு போட்டுக்கலாம் அடுத்த ஒருத்தன் கேட்டுட்டு இருக்கான். அந்த துண்டுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லையா, அவர் வந்து ஏதோ ஏடா கூடமா சொல்லிட்டு போறார் அப்படின்னு அவரை தேத்தினா. அப்புறம் அந்த ராமபிரான் ஆசன தர்ப்பத்தை எடுத்தான். அதை எடுத்து முணுமுணுத்தான். அந்த காக்கை பார்த்துட்டு இருக்க, என்ன பண்ண முடியும் உன்னால, நீ என்ன பண்ணுவ, என்ன யார் அங்கேருந்து இடி துறையை வந்தா அவளையும் நாங்கள் 2 அடி அடிச்சுடுவோம், என்னை யார் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற அளவு நம்ம ஊர்ல நம்ம பேர். அந்த மாதிரி அமலாக்கத்துறை வந்தால் அவர்களே தடுத்து நிறுத்துவோம் நாங்க, என்ன பண்ண முடியும், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு காக்கை பார்த்து. அப்போ எடுத்தான் ஒரு அதுல பிரம்மாஸ்திரத்தை ஜபிச்சான் ராவ். அப்படி எரிஞ்சான். காக்கை பார்த்தது அசால்ட்டா, இந்த புல்லு எரிஞ்சாலும் பயந்துருவேனா, போகல. அது பகவான் நம்மளை டே ஜாக்கிரதையை எச்சரிச்சேன், உன்னை தொலைக்கிறேன்னா கூட நான் தப்பு தான் பண்ணுவேன்னு பாக்குற மாதிரி நின்னுது காக்கை, அகங்காரத்தின் வடிவா. ஆஞ்சநேயா, அந்த புல் காக்கையை நோக்கி பறந்து, புல் நெருங்க நெருங்க அதுல இருந்து வெப்பக்கதிர் வீச்சு, அதுல பிரம்மாஸ்திர மந்திரத்தை போடுற. வல்லவனுக்கு புல்லுமாயுதம் என்று தமிழர்கள் அன்றையிலிருந்து தான் சொல்ல தொடங்கினார். கிட்டக்க நெருங்க அந்த வெப்பக்கதிர் வீச்சு தாங்க முடியாம காக்கை ஓடியது. ஓடினால் இந்த புல் பின்னாடியே வருது. அது ஏன் சார் ஓவர்டேக் பண்ணி அடிக்கப்படாது என்கிட்ட ஒருத்தர் கேட்டார்ல, கேள்வி கேட்கிற நிறைய பேருக்கு ஓவர்டேக் பண்ணி தான் அடிக்கணும். சினிமாவில் ஒரு போலீஸ்கார மாதிரி திருட முன்னாடியே போயிட்டு இருப்பான் கடைசி வரைக்கும். அதே வளைச்சி வளைச்சி அவன் பாவம் கிளைமேக்ஸ் காமிக்கிறேன்னு இதை முடிச்ச எப்படாப்பா இது முடியும்னு தெரியாது. அதே ரோடு தான் திரும்பி திரும்பி வரும். அதே வளசல், அதே வளசல், அதே குண்டன், அதே மொட்டத்தில், அதே போலீஸ் இன்ஸ்பெக்டர், அதே தொப்பை, அப்படிதான் போயிட்டு இருப்பா. அந்த மாதிரி இந்த வாசனை பின்னாடியே போயிட்டு இருக்கு.